ஏய், ஏதாவது வாங்கி சாப்பிட்றதுக்கு யார்கிட்டயாவது காசு இருக்கா? லைட்டாக வயிற்று பசிக்கிற மாதிரி இருக்குதே, ரொம்ப தாகமாக இருக்கு. ஏதாவது ஜூஸ் வாங்கி குடிச்சா நல்லா இருக்கும் என்ன?
டேய் தர்ஷன், என்கிட்ட காசே இல்லடா. என்கிட்டயும் இல்ல, ஆனா எனக்கு ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு.
சரி சரி, நானே என்னோட பாக்கெட் மணி 100 ரூபாய் வச்சிருக்கிறேன், அதை போயிட்டு எடுத்துட்டு வரேன். எல்லாரும் கடைக்கு போய் ஏதாவது வாங்கி சாப்பிடலாம் சரியா? ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடலாமா? ஏய் சரி வாங்க எல்லாரும் போகலாம். நான் 100 ருபீஸ் எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஜூஸு ஜூஸே ஜூஸு ஜூஸே, கலர் கலராக ஜூஸே, வாங்கம்மா வாங்க. ரஸ்னா ஜூஸ் இருக்குது, டேங்க் ஜூஸ் இருக்குது, எல்லாமே வீட்டிலையே ரெடிமேடாக பண்ணது, எல்லாமே ரொம்ப தரமான ஜூஸுங்களாக பண்ணியிருக்கோம்மா. வாங்க வாங்க. ஜூஸு ஜூஸ் இருக்குது, ஜூஸு யாருக்கு ஜூஸ் வேணும் வாங்க வாங்க. நம்மக்கிட்ட எல்லா ஜூஸுமே இருக்குது, எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஜூஸ் வேணுமா வாங்க. வெயிலுக்கு ஏற்ற மாதிரி குளு குளு ஜூஸ் எல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. நல்ல பைனாப்பிள் ஜூஸ் இருக்குது, க்ரீன் ஆப்பிள் ஜூஸ் இருக்குது, ட்ராகன் ஃப்ரூட் ஜூஸ் இருக்குது, வாங்க. ரஸ்னா ஜூஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. யார் யாருக்கு என்னென்ன ஜூஸ் வேணுமோ வாங்க வாங்க. ஏ பசங்களா, உங்களுக்குலாம் வெயிலுக்கு தாகம் எடுக்கலையா? இங்கே வந்து பாருங்க, நம்ம தள்ளுவண்டியில் எவ்வளோ வகை வகையான ஜூஸ் வச்சுருக்கோன்னு சொல்லிட்டுன்னு. வாங்க பசங்களா, எல்லாம் விலை கம்மி தான், எல்லாம் ஒன்று ஒன்று 5 ரூபாய் தான் பேக்கெட்டு. நாங்களே வீட்டில் தயார் பண்ணுறது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஜூஸ் வந்து வாங்கி சாப்பிட்டு பாருங்க பசங்களா. ஒன்று இல்லை ரெண்டு மூணு கேட்பீங்களே, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வாங்க வாங்க.
ஐ ஜூஸா? இப்போதான் ஏதாவது சாப்பிடணுன்ட்டு இருந்தோம், அதுக்குள்ள ஜூஸ் கடையே வந்துருச்சே. ஆஹா, நம்ம 100 ரூபாய் எடுத்துட்டு வந்தோம், இவங்க எல்லாருக்கும் வாங்கி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம மட்டும் சாப்பிட முடியாதுல்ல. ஆ அண்ணா அண்ணா இருங்க இருங்க, நான் வரேன், நில்லுங்க. என்னென்ன ஜூஸ் வச்சிருக்கீங்க? என்ன இவ்வளோ ஜூஸ் இருக்கு? அட எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கே. ஐ pineapple, green apple, dragon fruit, orange colour Rasna, எல்லா ஜூஸுமே இருக்கு. ஏ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பாருங்க எவ்வளோ ஜூஸ் இருக்குன்னு. யார் யாருக்கு ஜூஸ் வேணும்?
டேய் தர்ஷன், எங்ககிட்ட காசே இல்லடா, எப்படிடா வாங்கி சாப்பிடுறது?
ஏய் நான் தான் 100 ருபீஸ் வச்சிருக்கேன்ல, நானே எல்லாருக்கும் நேக்கு ஸ்பான்சர் பண்றேன் சரியா? யார் யாருக்கு என்னென்ன வேணும்னு மட்டும் சொல்லுங்க, நானே வாங்கி தரேன்.
தம்பி, ஒரு ஜூஸ் பேக்கெட் 5 ரூபாய் தான்ப்பா. எல்லாமே வீட்டிலேயே பண்ணது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரியா? எத்தனை வேணும்னு சொல்லுங்க, எடுத்துறேன்.
அண்ணா நான் எடுத்துக்கிறேன், நீங்கள் நான் எத்தனை எடுக்கிறேன்னு மட்டும் கவுண்ட் பண்ணிக்கோங்க சரியா? இந்த பைனாப்பிளில் ஒன்று, ட்ராகன் ஃப்ரூட்டில் ஒன்று, ஆரஞ்சு கலர் ரஸ்னா ஒன்று, இது மூணுமே நல்லா இருக்குது. ஏய் பிரியா, அந்த புடி உனக்கு இது சரியா? அபி நீ இந்த சைடு வந்து உட்காந்து உனக்கு எடுத்து தரேன். அப்புறம் இது யாருக்கு எடுத்து கொடுக்கலாம்? ஏய் ஃபாத்திமா உனக்கு எதுவும் வேணுமா?
ஏய் ஏய் எனக்கு வேணும்டா. ஏய் எனக்கு குடுறா ப்ளீஸ்டா, எனக்கு குடுறா. ஏய் செமையா இருக்குமே. ஏய் இங்க பாரு, செம சூப்பரா இருக்கு, நம்ம நல்லா சாப்பிடலாம். இல்ல இல்ல நல்லா குடிக்கலாம். ஏய் காவியா, உனக்கு எத்தனைடி? எனக்கு ரெண்டு வாங்கி கொடுத்துருக்கான் தர்ஷனு.
ஏய் இந்த அபி உனக்கு இன்னும் ரெண்டு பைனாப்பிள் ரெண்டு இருக்கு சரியா?
தர்ஷன் என்னடா, எதுக்குடா எனக்கு இவ்வளோ வாங்கி கொடுத்துட்டு இருக்க?
உனக்கு நிறைய இருந்துச்சா? சரி சரி, அப்போனா பானு ஃபாத்திமா கொஞ்சம் கொடுத்துரு, இல்லைன்னா காவியாக்கு ஒன்று கொடுத்துரு சரியா?
ஆ சரி தர்ஷன்.
ஏய் அர்க்கானி இந்தா உனக்கும், நீ வாங்கிக்கோ, நல்லா இருக்கா, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்டு பாரு. இப்போதான் இந்த வெயிலுக்கு தாகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தோம், அதுக்குள்ளே ஜூஸ் கடையே வந்துருச்சு பக்கத்தில். நல்லா வாங்கி சாப்பிட்டுக்க வேண்டியதான்.
ஏ மேன் தர்ஷன், எனக்கு பிங்க் கலர் ஜூஸ் இருந்தா எடுத்து கொடு மேன்.
இங்க பாரு பிங்கி, பிங்க் கலர் ஜூஸ் வேணும்னா நீ போய் பிங்க் கலர் ஸ்கெட்ச் எடுத்து தண்ணியில கரைச்சி குடிச்சுக்கோ, சரியா? எப்ப பாரு பிங்க் கலர் பிங்க் கலர் கேட்டு கொண்டு எடுக்கிற மனுஷரை போட்டு. சரி ஓகே, இது எனக்கு. அங்கிள் அங்கிள் இங்க பாருங்க, எங்களுக்கு தேவையான ஜூஸ் எல்லாம் எடுத்துட்டோம். ஆ என் உயிர் நண்பன் அன்வரை மறந்துட்டேனே. அன்வர் இருந்தாடா உனக்கு? அன்வருக்கு ஒரு 4 ஜூஸ் அந்த பிடிச்சிக்கோ அன்வர், நீயும் வச்சுக்கோ சரியா? ஆனா மொத்தமா எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுங்கண்ணே.
தம்பி எல்லாம் சேர்த்து மொத்தமாக ஒரு 200 ரூபாய்க்கு பக்கமாக ஆகுதுப்பா. நீ 100 ரூபா கொடு போதும் சரியா? உனக்காக குறைச்சிக்கிட்டேன்.
அப்படியா? சரி சரி, ரொம்ப நல்லதா போச்சுண்ணே. நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்னால எங்களுக்கு கம்மி பண்ணி கொடுத்துட்டீங்கண்ணே.
ஆமாம் தம்பி, யாருக்கும் இந்த விலைக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன், உனக்கு மட்டும்தான்.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. இந்தாங்க 100 ரூபா வாங்கிக்கோங்க.
ஆ எல்லாரும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாளைக்கு இந்த டைமுக்கு நான் இங்கே வருவேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்கிட்டயும் வாங்கிக்கலாம் சரியா? ஜூஸு ஜூஸு ஜூஸ் வேணுமா? ஜூஸு யாருக்கு ஜூஸ் வேணும்?
எங்க வீட்லயே போட்டிருக்கிறாங்களாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அட நல்லா கலர் கலராக தான் போட்டிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த டிராகன் ஃப்ரூட்டை கொஞ்சம் கட் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டுன்னு. ஐ ரொம்ப சூப்பராக இருக்கே. லைட்டாக கார்னரில் கட் பண்ணிட்டு அப்படியே ம்னு உறிஞ்சு சாப்பிடணும். ஆ செம்ம டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டு. ஏய் இந்த சாப்பிட்டு பாரு பிரியா, நீயும் சாப்பிட்டு பாரு, நல்லா தான் இருக்குது. ஐ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு. ஏய் இந்தாங்க இப்ப எல்லாரும் சாப்பிடுங்க.
ஏய் நானும் ஒன்று சாப்பிட போறேன்டா. ஐ பைனாப்பிள் செம்ம டேஸ்ட்டு. இப்போ நான் சாப்பிட்றேன். டிராகன் ஃப்ரூட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் ஒன்று சாப்பிட்டு பார்க்குறேன். முன்னாடி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா தாகமே அடங்கிடுச்சுல. ஒரு பாக்கெட் ஃபுல்லாட்டி குடிச்சு முடிச்சாச்சே. டேய் தர்ஷன், உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். நான் இன்னைக்கு விளையாடுறதுக்கு சூப்பராக ஒரு பொருள் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன்டா. எங்கள் அம்மா இல்லை நேற்று சூப்பர் மார்க்கெட் போயிட்டு இருந்தாங்களா. இங்கே பாரு, எங்கள் வீட்லேயே ஐஸ்கிரீம் செய்யறதுக்கு இந்த மோல்டு வாங்கிட்டு வந்தாங்கடா தர்ஷன். இதில் குல்ஃபிலாம் செய்யலாமா? அவங்க குல்ஃபி செய்யறதுக்குள்ள நம்ம இதை வச்சு விளையாண்டுக்கலாம். அப்போனா எங்கள் அம்மா திட்டு வாங்க முடியாது எங்கள் அம்மாட்ட. அதனால தான் இதை எடுத்துகிட்டு வந்தேனே.
ஆ இதை வச்சு என்ன விளையாடலாம்? ஆ ஓகே ஓகே, எனக்கு ஒரு சூப்பர் ஐடியா இருக்குது. இதை வச்சு நம்ம ஸ்லைம் ஐஸ்கிரீம் செய்யலாமா? ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸ்லைம் ஐஸ்கிரீம் செஞ்சு விளையாடலாமா?
ஸ்லைம் ஐஸ்கிரீமா? எப்படா தர்ஷனம் செய்ய முடியும்?
ஏ பிங்கி, நம்ம வீட்டில் கபோர்டில் இருக்கிற எல்லா ஸ்லைமையும் எடுத்துட்டு வாயேன், நம்ம ஸ்லைம் ஐஸ்கிரீம் செஞ்சு விளையாடலாம்.
டேய் தர்ஷன், எனக்கு புரிஞ்சிருச்சு இப்போ நீ இதை எப்படி பண்ண போறேன்னு சொல்லிட்டுன்னு. ஸ்லைம் எல்லாம் எடுத்துட்டு இந்த மோல்டில் போட்டு ஃப்ரீசர்ல வச்சு எடுக்க போறியா? அப்ப நான் ஐஸ்கிரீம் ஆயிடுமா?
ஆ ஃப்ரீசர்லாம் வச்சா அவ்வளோதான், பார்பி மம்மி தூக்கி போட்டு மிதிச்சே கொண்டு போடும். இது சும்மா நம்ம இங்கேயே வச்சு விளையாண்டு அப்படியே கொண்டு போயிட வேண்டியதான். இப்போ எப்படி ஸ்லைம் ஐஸ்கிரீம் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் சொல்லி காட்டுறேன்.
டேய் டேய் எப்படின்னு சொல்றேன்? நான் பண்றேன்டா தர்ஷன், ப்ளீஸ்டா, நான் பண்றேன்டா. ஏமன் தர்ஷன், இந்த ஐஸ்கிரீம் எப்படி பண்ணணும்னு எனக்கு நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுமா? நானே பண்றேன். ஓகே, நான் தான் பண்ணுவேன் இந்த slime ice cream.
ஒன்றும் இல்லை பிங்கி, இந்த ஸ்லைம் எல்லாம் எடுத்து அந்த மோல்டில் போட்டு மூடி விட்டு வெளியில் எடுத்துன்னு வச்சுக்கோங்க, ஸ்லைம் ஐஸ்கிரீம் கிடச்சிரும். அவ்வளோதான் matter.
Oh my god, it's very nice Darshan. நீ சொல்றது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸ்லைம் ஐஸ்கிரீம் நமக்கு எப்படி வருதுன்னு பார்க்கலாமா? Let's go Darshan. Okay, first நான் என்ன கலர் எடுத்து போட்டுக்க போறேன்னா இந்த கிரீன் கலர் எடுத்து போட்டுக்கலாம். ஓகே, கிரீன் கலரை ஸ்லைம் எடுத்து ஒரு மோல்டு ஃபுல்லாக ரொப்பிடலாம். அதுக்கப்புறம் அதை கேப் வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் செட் ஆக விட்டுட்டு இந்த ஸ்லைம் ஐஸ்கிரீம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஏய் ரெண்டாவது மோல்டு நான் ஃபில்ல பண்றப்பா, ப்ளீஸ்ப்பா. ஏய் பிங்கி, ரெண்டாவது மோல்டு நான் ஃபில்ல பண்றேனே. ஓகே ஓகே, நீயே ஃபில்ல பண்ணு, இதை வாங்கிக்கோ.
நான் ஓகே, நான் அந்த பிங்க் கலர் ஸ்லைம் ice cream பண்ண போறேன். என்ன அந்த ஸ்லைம் ஒரு மாதிரியா இருக்கு, மட் ஸ்லைம் கட் ஆயிட்டே இருக்கு. இப்பயும் எப்படி இருக்குது? ஐஸ்கிரீம் மோல்டில் போட்டா ஒழுங்கா வருமோ என்னமோ தெரியல. இந்த மாதிரி ஃபிளெக்சிபிளா இருக்கணும், அப்பதான் உள்ள போட்டோம்னா வெளியில எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகே, இந்த மாதிரி ஃபிளெக்சிபிளா இருக்கிற மாதிரி ஸ்லைம் எடுத்துக்கலாம். நான் பாத்தியா நல்லா ஒரு லைட் ரெட் கலர்ல எடுத்துருக்கேன். எடுத்துட்டு உள்ளாக்க வச்சு நல்லா குத்தி விட்டுற வேண்டியதான். அதுக்கப்புறம் இந்த கேப் போட்டு மூடி விட்டுடலாம். கொஞ்சம் நல்லா செட்டாக கொட்டி எடுத்து பார்க்கலாம். இன்னும் நான் டபுள் கலர்ல செய்ய போறேன், ரெட்டும் ப்ளூவும் சேர்ந்தாப்புல. அதுக்கப்புறம் இந்த எல்லோ கலர் ஐஸ்கிரீம் யார் செய்றீங்க?
ஏய், எல்லோ கலர் ஐஸ்கிரீம் நான் போடுறேன், நான் போடுறேன் உள்ள. இங்கே பாருங்க, உங்களுக்குலாம் போடவே தெரியல, உள்ள வச்சுட்டு குத்திட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி நீளமாக இழுத்துட்டு உள்ள போட்டாவே அழகாக உள்ள போயிடும். இப்போ எப்படி போட்டோம் பார்த்தீங்களா? அவ்வளோதான். இப்போ கேப் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம்.
ஏ எனக்கு ஒன்று கொடுங்க பிள்ளைங்களா, நானும் ஒன்று செய்யறேன். அந்த ஊதா கலர் ஐஸ்கிரீம் நான் போடுறேன் சரியா? நீங்க மட்டும் விளையாண்டுட்டே இருக்கீங்களோ? அந்த அர்க்கனுக்கு மட்டும் ஒண்ணுமே தர மாட்டேங்கிறீங்களோ? சரிங்க பாரு, நான் ஊதா கலர் ஐஸ்கிரீம் இருக்குல்ல, ஏய் ஜி தப்பா சொல்லிட்டேன், ஊதா கலர் ஐஸ்கிரீம் இல்ல, ஊதா கலரு ஸ்லைம் இருக்குதுல, அதை எடுத்து இந்த ஓட்டைக்குள்ள போட்டுக்கிறேன். இந்த மோல்டுக்குள்ள போட்டுக்கிட்டு நல்லா அப்படியே நீளமா இழுத்து அப்படியே உள்ள போட்டுக்கிட்டே இருந்தா நல்லா போயிருமா. அதுக்கப்புறம் அந்த மூடி ஒன்று கொடுத்துருக்காங்கல்ல, அதை எடுத்து மூடி வச்சிருவோம். அப்புறம் நல்லா சூப்பரான ஐஸ்கிரீம் கிடைச்சிரும் நம்மளுக்கு. ஸ்லைம் ஐஸ்கிரீம் அது பேரு. இது தர்சன் தான் சொல்லி தந்தான், எப்படி இருக்குன்னு தெரியல.
ஏய், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆளுக்கு ஒரு ஒரு ஐஸ்கிரீம் போட்டிருக்கிறீங்க. நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. ஒரு side yellow colour, green colour, அப்புறம் டபுள் கலரில் இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம அந்த க்ரீன் கலர் போட்டோம்ல, அதை எடுத்து பார்க்கலாமா? என்ன வரவே மாட்டேங்குது, உள்ளே செட் ஆகிக்கிச்சு. ஓகே, கார்னர் வெளியில் மட்டும் அவுட் சைடு கொஞ்சம் அப்படியே எடுத்து விட்டோம்னா வந்துடும். ஐ, இங்கே பார்த்தீங்களா எப்படி வந்துருச்சுன்னு? டேய் தர்ஷன், ஆமாடா, லைட் அண்ட் சைடு டச் பண்ணி விட்டோம்னா வந்துருதுல. இங்கே பாரு, ஸ்லைம் ஐஸ்கிரீம் நல்லா இருக்குதுல்ல, சூப்பராக இருக்குது. ஐயோ, வாயிலெல்லாம் யாரும் வச்சிடாதீங்க, சும்மா தான் விளையாடணும் சரியா? யாரும் ஸ்லைம்லாம் வாயில் வச்சிடக்கூடாது.
ஓகே, இப்போ நான் அடுத்த ஐஸ்கிரீம் எடுக்கிறேன். Okay, blue colour ice cream. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ க்யூட்டாக வருதுன்னு சொல்லிட்டுன்னா. ஓ my God Darshan, இந்த மாதிரி ப்ளே பண்ணுறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது தர்ஷன். நம்ம ஸ்லைம் வச்சு நிறைய ப்ளே பண்ணியிருக்கோம், பட் இந்த மாதிரி நம்ம ப்ளே பண்ணவே இல்லைல்ல. ஸ்லைம் ஐஸ்கிரீம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ நான் என்னோட ஐஸ்கிரீம் எடுக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, டபுள் கலர், கீழே ப்ளூ கலர், மேலே அப்படியே ரெட் கலர் கோன் ஐஸ்கிரீம் மாதிரி எப்படி அப்படியே வந்துருச்சு பாருங்க. குச்சி ஐஸ், கோன் ஐஸ் தப்பா சொல்லிட்டு குச்சி ஐஸ். நீங்க பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குல்ல. அந்த மாதிரி எடுத்து விட்டுக்கலாம். ஐ, இப்போ நல்லா இருக்கு ஸ்லைம் ஐஸ்கிரீம் பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கு. அடுத்து இன்னொரு ஐஸ்கிரீம் யார் எடுக்கிறீங்க? இல்ல இல்ல ஃபாத்திமா குடு குடு, நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன். மஞ்சள் கலர் ஐஸ்கிரீம். ஐ, இங்க பாரு மஞ்சள் கலர் ஐஸ்கிரீம் எவ்வளவு சூப்பரா இருக்கு. செம்ம ஜாலியா இருந்துச்சு அன்னைக்கு விளையாண்டது. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.